முள்ளங்கி அவரைக்காய் போட்டு பொறி குழம்பு வைக்க போகிறோம்.
முள்ளாங்கி அவரைக்காவா? ம்.
இதோ சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்படியே முசு முசாக போட்டு செய்ய போகிறோம். சாம்பார் வெங்காயம், தக்காளி, இந்த கருவேப்பிலை வச்சுருக்குறோம். இதுதான் போட்டு இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இந்த புளி கார அவரைக்காய் குழம்பு வைக்க போகிறோம்.
முள்ளாங்கி அவரைக்காய்
பொறி குழம்பு மாதிரி கொஞ்சமாக புளி ஊற்றி வைக்க போகிறோம்.
ம்.
கொஞ்சம் புளி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் புளி போட்டு ஊற வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
அந்த ரெண்டு தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இதை குழம்பு வைக்க போகிறோம். இப்போது வாங்க பார்க்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா.
முள்ளங்கி அவரைக்காய் பொரி குழம்பு.
பொறி குழம்பு இதே பாருப்பா, இந்த கரண்டியில் தான் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். ரொம்ப எண்ணெய் சாப்பிடக்கூடாதுப்பா, மனுஷாளுங்களுக்கு அதுவே நோய். கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிறேன் எண்ணெய். இந்த பாருப்பா, கடு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போடுறேன்.
ம்.
இந்த பாருப்பா, வெங்காயம் போடுறேன். தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இந்த வதங்கிடுச்சு, நம்ம முள்ளங்கி போட்டுடலாம். இந்த பாருப்பா முள்ளங்கி கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுடலாம்.
ம் போடுங்க.
இதுலேயே பாருப்பா மிளகாத்தூள், ஆமாம் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் தான் போடுறேன், போதும், அது போதும், ஒரு ஸ்பூன் போதும்.
வீட்டு மிளகாய் தூள்.
இதெல்லாம் இதோ உப்பு, கல் உப்பு, வீட்டு மிளகாத்தூள் கல் உப்பு போட்டுக்கிறோம். தக்காளி வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போட்டுக்கிறோம். தண்ணி ஊற்றிடலாம் இப்போ. இந்த பாருப்பா தண்ணி ஊற்றுறேன்ப்பா, தண்ணி ஊற்றுறேன்.
ம்.
கொஞ்ச நேரம் இரு, வாழை இது அவரைக்காய் போட்டுடலாம். இந்த பேர் அவரைக்காயை போட்டுடலாம். வேகட்டும்பா, மூடிடலாம், வேகட்டும்.
ம். ம்.
இந்த பாருப்பா கொதி கொதிக்கும். இந்த பாரு கொதிக்குது. நம்ம புளி கரைசலை ஊற்றிடலாம். அதில் இன்னும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடலாம். புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டோம்ப்பா.
ம்.
அப்படியே கொதிச்ச பிறகு இறக்க வேண்டியது தான். ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்லாம்ப்பா. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ நல்லாயிருக்கும்.
ஈஸியான குழம்பு, சிம்பிளான குழம்புப்பா, நல்லாயிருக்கும். நல்லா கொச்சிதுன்னா அப்படியே சாப்பாட்டில் காயம் குழம்பும் ஊற்றின்னு சாப்பிட வேண்டியது தான். உப்பு கொஞ்சம் கம்மியாகுது, உப்பு போட்டுக்கலாம். இந்த பாருப்பா, கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் கொச்சிதுன்னா ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.